வணக்கம் நண்பர்களே. இலங்கை அரசியல் ஏதோ ஒரு சோக கதை போல நகர்கிறது என்று அண்மை காலங்களாக விமர்சனங்கள் எழுந்து வந்தன. அது ஏனென்றால் அரசியல் களம் 3/2 பெரும்பான்மையை பெற்று ஆட்சியமைத்த அனுர அரசு அதனை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய பலமான எதிர்க்கட்சி இல்லாமை, அரசியலை எப்போதுமே பரபரப்பாக வைத்துக் கொண்டிருந்த பல அரசியல்வாதிகளை புறக்கணித்து மக்கள் வீட்டில் அமர வைத்தமை மற்றும் பலர் தாமாகவே ஓய்வு பெற்று வீட்டில் இருக்கின்றமை உள்ளிட்ட காரணங்களை சொல்லலாம். எதிர்ப்பதற்கு பலமான எதிர்க்கட்சி இல்லாத ஒரு நிலையில் இலங்கை அரசியல் ஒரு சோக கதை போல மெல்லமாய் நகர்கின்றது. ஒரு சந்தோஷமும் ஒரு துக்கமும் இருந்தால் எப்படி வாழ்க்கை சலித்து போகுமோ அதே போல திருப்பங்கள் ஏதுமில்லாமல் நகர்ந்து வருகிறது இலங்கை அரசியல் களம். இந்த நிலையில் இலங்கையின் இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டம், குறிப்பாக சொல்லப்போனால் தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது வரவு செலவு திட்டம் சபையில் நேற்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்டது. கடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல் காலத்தில் அனுர தரப்பினர் பல்வேறு வாக்குறுதிகளை பொதுமக்களுக்கு வழங்கி அரசாங்கத்தை கைப்பற்றினர். கடந்த அரசாங்கங்கள் மீதிருந்த பாரிய அதிருப்தியில் அனுர தரப்பின் வாக்குறுதிகளை நம்பி மக்களும் வாக்களித்து அவர்களை ஆட்சி பீடமேற்றினர். இந்த அனைத்து எதிர்பார்ப்புகளையும் முதலாவது வரவு செலவு திட்டத்தினூடாக ஜனாதிபதி நிறைவேற்றுவார் என்ற மக்களின் பெரும் அவாவிற்கு மத்தியில் இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த அரசாங்கங்களை விட நாட்டின் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நிவாரணம் அல்லது திருப்திப்படுத்தும் வகையிலான திட்டங்களை அனுர அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் உள்ளடக்கியிருக்கிறது. தீயினால் எரிந்து போன மிக பெரிய வரலாற்று பொக்கிஷமான யாழ் நூலகத்தை மறுசீரமைப்பதற்காக பெருந்தொகை நிதியை அனுர தரப்பு ஒதுக்கியுள்ளமை இலங்கை வாழ் தமிழர்களிடத்தில் மெச்சுதலுக்கு உரிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவு கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதியும் இங்கு வரவேற்கப்பட வேண்டியதொன்று. மேலும் விவசாயிகளின் நலன் கருதி ஒவ்வொரு திட்டத்திற்கும் பயிர்களுக்கும் என்று ஒதுக்கப்பட்டுள்ள நிதி, குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கான அஸ்வெசும நிவாரண திட்டம், சிறுநீரக நோயாளிகளுக்கான உதவித்தொகை, மாணவர்களுக்கான உதவித்தொகை, மகாபொல புலமை பரிசில் தொகை அதிகரிப்பு, தரம் 5 புலமை பரிசில் தொகை அதிகரிப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் இங்கு மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இதை தவிர அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான விலை குறைப்பு, பண்டிகை காலத்தில் அறிமுகப்படுத்தப்படும் விசேட நிவாரணப் பொதி உள்ளிட்ட திட்டங்களும் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று.
அத்துடன் திரிபோஷ திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துதல், மகளிர் நலன், சிறுவர் நலன் உள்ளிட்ட திட்டங்கள், சீர்திருத்த பள்ளிகளில் உள்ள சிறுவர்கள் தொடர்பான நலத்திட்டங்கள், வீடற்ற சிறுவர்களுக்கான நலத்திட்டங்கள் என்பன உண்மையிலேயே கைத்தட்டி வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. இதேவேளை பெருந்தோட்ட மக்களுக்கான நலத்திட்டங்களும் ஊதிய உயர்வு உள்ளிட்ட திட்டங்களும் மெச்சுதலுக்கு உரியது என்றாலும் கூட அது நடைமுறையில் சாத்தியமானால் மாத்திரமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இனி வாகனம் வழங்கப்பட மாட்டாது என்றும், அரசாங்கத்தின் அதிசொகுசு வாகனங்கள் அனைத்தும் ஏலத்தில் விடப்படும் என்றும், அரசு சேவைக்கு அரசியல் தலையீட்டுடன் வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட மாட்டாது என்றும் ஜனாதிபதி அறிவித்துள்ளமை நிச்சயம் வரவேற்கப்பட வேண்டியதொன்று. இவை அனைத்தும் போக அரசு ஊழியர்களின் சம்பளம், அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பல வருடங்களாக அதிகரிக்கப்படாதிருந்த அடிப்படை சம்பளத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். எனினும் 20,000 ரூபாவுக்கும் அதிகமான சம்பள அதிகரிப்பை கோரிய அரசு ஊழியர்களுக்கு 15,000 ரூபாய் மாத்திரமே அதிகரிப்பு என்பது ஏமாற்றமாக இருக்கிறது என்பதும் உண்மைதான். தனியார் துறையினரின் 21,000 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 27,000 ரூபாவாகவும் 2026 ஜனவரி மாதம் 30,000 ரூபாவாகவும் அதிகரிக்க தனியார் தரப்பின் சேவை வழங்கல் சங்கம் இணக்கம் வெளியிட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டப்பட வேண்டியதொன்று. அரசு பதவி வெற்றிடங்களுக்காக 30,000 ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ள 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இளைஞர்களிடையே தற்கொலைகள் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு மாணவர்கள் மற்றும் இளம் பருவத்தினருக்கான விழிப்புணர்வு மற்றும் ஆலோசனை சேவைகளை விரிவுபடுத்துவதற்காக நடுத்தர கால திட்டத்தை செயல்படுத்த 250 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பல திட்டங்கள் மெச்சுதலுக்குரியதாக பார்க்கப்படுகின்றது. மேலும் ஓய்வூதிய தொகையிலும் திருத்தம் செய்ய ஜனாதிபதி முன்வந்திருப்பது பாராட்டுக்குரியது. இவை அனைத்திற்கும் மேலாக இலங்கையர் தினம் என்ற பெயரில் தேசிய நிகழ்வு கொண்டாடப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்துள்ளமை சுட்டிக்காட்டப்பட வேண்டியது மாத்திரமின்றி நிச்சயமாக நடைமுறையில் சாத்தியப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் ஒரு திட்டமாகவும் பார்க்கப்படுகிறது.